இங்கே அஸ்வின் தவோடியா, கிரண் தவோடியா இந்த தம்பதிகளுக்கு இங்கே இந்தியாவில் தான் வந்து நிச்சயம் பண்ணி கல்யாணமும் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க இங்கிலாந்து போய் அங்கே வந்து இது வந்து கொலையாக முடிஞ்சிருக்குங்க. அதை பற்றி விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த கொலை வந்துங்க இங்கிலாந்தில் லெய்செஸ்டருங்கிற ஊரில் 2017இல் நடந்திருக்குங்க. லெய்செஸ்டரில் கிரண் தாவுடியாவும் அவருடைய கணவர் அஸ்வின் தாவுடியாவும் வாழ்ந்திருக்காங்க. 1988இல் இந்தியாவில் நிச்சயிக்கப்பட்ட கல்யாணங்க இது. அரேஞ்ச் மேரேஜ் தான் இவங்களது வந்து அரேஞ்ச் மேரேஜ் தான். அஸ்வின் கிரண் இவங்களுக்கு வந்து ரெண்டு பசங்க, விவேக்கு சிவம்னு. கல்யாணத்துக்கு பின்னாடி 2014இல் டைவார்ஸாக இருக்குது. அது வரலையும் நல்லா தான் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த கொலை வந்து நடந்தது 2017 ஜனவரி 16லிங்க. அன்னைக்கு மகன் சிவன் வந்து சிவன் ஸ்கூலுக்கு போயிட்டான். கிரணும் வந்து வேலைக்கு போயிட்டாப்புல. மத்தியானம் 2:30 மணிக்கு கிரண் வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. மகன் வந்து 3:30 மணிக்கு வீட்டுக்கு வந்து பார்த்தா அம்மாவை வீட்டில் காணாம். வீட்டில் உள்ளவங்க அந்த கிரணோட ஃபோனுக்கு ஃபோன் பண்ணால் கிரண் ஃபோனும் எடுக்கலை. அதனால குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து ஒரு சந்தேகம் ஏற்பட்டுருச்சு. மறுநாள் காலையில், அதாவது ஜனவரி 17ஆம் தேதி, அவங்க வீட்டுக்கு பக்கத்து சந்தில் ஒரு குப்பை தொட்டிக்கு பக்கத்தில் ஒரு பெரிய சூட்கேஸ் கிடந்திருக்குங்க. பக்கத்தில் இப்போ பக்கத்து வீட்டுக்காரங்களாம் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து பார்த்துட்டு போலீஸ்க்கு வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. போலீஸ் வந்து அந்த சூட்கேஸை திறந்து பார்த்தா உள்ள இந்த கிரண் தாவுடியாவோட பிணங்க. போலீஸார் விசாரணையில் அஸ்வின் தாவுடியா ஆதாரங்களோட நல்லா மாட்டிக்கிட்டாருங்க. கிரண் 2:30 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்திருக்காப்லைங்க. அவன் பையன் வந்து 3:30 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்து அம்மாவை காணான்னு தேடி இருக்கான். அந்த இடப்பட்ட ஒரு மணி நேரத்தில் தான் இந்த கொலை நடந்திருக்குங்க. கிரணுக்கும் அஸ்வினுக்கும் வந்து விவாகரத்து ஆயிட்டனால அந்த வீட்டை கிரணோட சகோதரிக்கு வீட்டை வந்து வித்துட்டாங்க. அந்த வகையில் 2017வது வருஷம் 16ஆம் தேதி வீட்டை காலி பண்ணி அந்த கிரணோட சகோதரிக்கு வீட்டை கொடுக்கணுங்க. அஸ்வின் வந்து வீட்டை காலி பண்ணி கொடுக்காதனால கிரணுக்கும் அஸ்வினுக்கும் சண்டையாகி சண்டை முத்தி அஸ்வின் கிரணை அடித்து துப்பட்டாவால கழுத்தை நெரிச்சு கொன்றிருக்காருங்க.
கொண்டு அந்த கிரணோட உடம்ப ஒரு சூட்கேஸில் வச்சு கை கால்களை எல்லாத்தையும் ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு கட்டி அப்புறப்படுத்தியிருக்காருங்க. சாயந்தர நேரம் 6:19 மணி அளவில் அஸ்வின் ஒரு பெரிய சூட்கேஸோட அந்த சூட்கேஸை இழுத்துக்கிட்டு ரோட்டில் போகிறது அந்த தெருவில் உள்ள சிசிடிவி கேமராவிலையும் பதிவாயிருக்கு. அஸ்வின் வந்துங்க கோர்ட்டில் இந்த கொலையை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, குடும்பத்தில் உள்ள எல்லாருமே என்னை வந்து மதிக்கலை, என்னை ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க, நான் வந்து வெறும் தற்காப்புக்காக தான் இந்த கொலையை வந்து பண்ண வேண்டியதாக போயிடுச்சுன்னு பொய் சொல்லியிருக்காருங்க. ஆனால் நீதிபதி அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காருன்னு, நீங்கள் சொல்கிறது பொய், உங்கள் சுய நலமும் உங்கள் ஆணவமும் தான் இந்த கொலைக்கு வந்து காரணம், அது வந்து தெளிவாகவே தெரியுது. கிரண் மேலே நீங்கள் எந்த கருணையும் காட்டாம தான் இந்த கொலையை செஞ்சிருக்கீங்கன்னு நீதிபதி சொல்லியிருக்காரு. விசாரணை முடிவில் நீதிபதி அஸ்வின் தாவூடியா குற்றவாளின்னும் அவர் ஆயுள் தண்டனையா குறைஞ்சது 18 வருஷம் சிறை தண்டனையே அனுபவிக்கணும்னு தீர்ப்பளிச்சிருக்காருங்க. இந்த சம்பவம் குடும்ப வன்முறையையும் அதோட கொடூரத்தையும் அதனால் ஏற்படுற சோகமான முடிவையும் இந்த பதிவு தெளிவாக நம்மளுக்கு காமிக்குதா இல்லையா பாருங்க.